தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. தமிழக பள்ளி கல்வித்துறையில் முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்ஸ் எல்லாமே வெளியிட்டாங்க. யாருக்கெல்லாம் சிவி லிஸ்ட்டு வரும், யாருக்கு செகண்ட் சிவி லிஸ்ட்டு வரும், சிவி லிஸ்ட்டுக்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம், சான்றிதழ் சரிபார்ப்பு சிவி லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் செகண்ட் சிவி எல்லாருமே எதிர்பார்க்குறீங்க. என்னுடைய பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சிவியில் வரல அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோவத்தோட வெறியோடு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட்டுக்கு மீண்டும் ஒரு சான்சஸ் கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த எழுபது மார்க்கு, எழுபத்தஞ்சி மார்க்கு, எண்பது மார்க்கு, எண்பத்தஞ்சு மார்க்கு, தொண்ணூறு மார்க்கு, தொண்ணூத்தஞ்சு மார்க்கு, நூறு வரைக்கும் இருப்பவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக ப்ரொவைட் ஆகுங்க. அது மட்டுமே இல்லை, இன்னும் கம்மியாக அறுபது மார்க் எடுத்தவர்களை கூட கம்யூனிட்டி வைஸாக பிரித்து செகண்ட் சிவி லிஸ்ட்டு இவர்களுக்கு வெளியாகும். செகண்ட் சிவி லிஸ்ட்டில் நிறைய பேருடைய பெயர்கள் சேர்க்கப்படும். கிட்டத்தட்ட தமிழ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுலேயே எண்பத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இதனாலே வந்து பார்த்திங்கன்னா TRB PGTRB ஆசிரியர் பெருமக்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி செகண்ட் சிவி லிஸ்ட்டை ப்ரொசீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. செகண்ட் சிவி லிஸ்ட்டு அதி விரைவில் உங்களுக்கு வந்துவிடும் மக்களே. ஸோ ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவி லெட்டருக்கு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக சிவி லிஸ்ட்டில் யாருக்கெல்லாம் பேர் வந்திருக்கோ அனைவரும் கண்டிப்பாக வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட்டு வருமா வருமா வருமான்னு கேட்குறீங்க சொல்லி நிறைய பேர் வந்து கேட்கறதுனால உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவை நான் பண்ணுறேன். போன வாட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எக்ஸாம் எல்லாமே பார்த்தீங்க. அப்போ முதல் சிவி லிஸ்ட்டு விட்டாங்க, செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு ப்ரொஃபஷனலாக செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டாங்க. நீங்கள் ஏற்கனவே போய் வெப்சைட்லேயும் செக் பண்ணிக்கலாம், இது இருக்கும். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயும் நடந்த எக்ஸாம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட்டு வந்திருக்கு. சில சப்ஜெக்ட்டுக்கு வந்திருக்கு, ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வரலையே தவிர மேஜரான சப்ஜெக்ட்டுக்கு எல்லாத்துக்குமே செகண்ட் சிவி லிஸ்ட் வந்திருக்கு. சில சப்ஜெக்ட்டுக்கு தான் வரும் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. எந்த சப்ஜெக்ட்டுக்கு வேணாலும் செகண்ட் சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக விடுவாங்க. ஓகேங்களா, அதில் டவுட்டே கிடையாது. இப்போ செகண்ட் சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே வர காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆயிருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்குவா குவாலிஃபைடு இல்லை, not qualified இருப்பாங்க. சில பேர் வந்து சிவில் லிஸ்ட்டுக்கு அந்த சிவில் லிஸ்ட்டுக்கு போய் டிஸ்குவாலிஃபை ஆயிருப்பாங்க. ஸோ எப்படி சிவில் லிஸ்ட்டுக்கு போய் டிஸ்குவாலிஃபை ஆனாங்க அப்படின்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கரெக்டான சர்டிஃபிகேட் இருக்காது. கரெக்டான சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரி டாக்குமெண்ட் எல்லாமே இருக்காது. அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா சிவில் லிஸ்ட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆயிருக்காங்க. டிகிரியே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முடிக்காமல் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க. இல்லை ஒரு டிகிரி மேலே சைமல்டேனியஸ் டிகிரி அப்படின்ற மாதிரி படிச்சிருந்தா கூட, ஸோ ஒரு டிகிரி படிக்கிறப்பயே இன்னொரு டிகிரி கரஸில் போட்டு படித்து அந்த ரெண்டு டபுள் டிகிரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த மாதிரி டிகிரி படித்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் சேர்க்க போகிறாங்க.
இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் போகிறதுனால அவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு செகண்ட் சேவ் லிஸ்ட்டு கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் முதுகலை பட்டதாரியுடைய வேகன்சிஸ் உயர்த்தப்படுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நூறு சதவீதம் வேகன்சிஸ் கண்டிப்பாக உயர்த்த போகிறாங்க. இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கவலையுமே கிடையாது. கண்டிப்பாக வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்த போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அப்படின்ற வேகன்சிஸை இன்னும் ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வேகன்சிஸ் ஆவது கண்டிப்பாக உயர்த்துவாங்க. அதில் நிறைய பேர்களுடைய விடுபட்ட பெயர்களுடைய பெயர்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா TRB யில் தற்சமயம் வந்திருக்க மிக மிக முக்கியமான தகவல்களில் இதுவும் ஒன்று. ஸோ முதுகலை பட்டதாரியுடைய சிவி பட்டியல், சிவி தேதிகள் எல்லாமே இன்னும் ஒரு சில தினங்களில் வந்துடும். அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சான்றிதழ் எடுத்துகிட்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தை நீங்கள் போயிட்டு செக் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. ஸோ நண்பர்களே, இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you. தலைவா அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. தமிழக பள்ளி கல்வித்துறையில் முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்ஸ் எல்லாமே வெளியிட்டாங்க. யாருக்கெல்லாம் சிவி லிஸ்ட்டு வரும், யாருக்கு செகண்ட் சிவி லிஸ்ட்டு வரும், சிவி லிஸ்ட்டுக்கு என்னென்ன ப்ரிப்ரேஷன் நீங்கள் பண்ணிக்கலாம், சான்றிதழ் சரிபார்ப்பு சிவி லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் செகண்ட் சிவி எல்லாருமே எதிர்பார்க்குறீங்க. என்னுடைய பெயர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவியில் வரல அப்படின்னு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கோவத்தோட வெறியோடு இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட்டுக்கு மீண்டும் ஒரு சான்சஸ் கொடுக்க போகிறாங்க. ஸோ இந்த எழுபது மார்க்கு, எழுபத்தஞ்சி மார்க்கு, எண்பது மார்க்கு, எண்பத்தஞ்சு மார்க்கு, தொண்ணூறு மார்க்கு, தொண்ணூத்தஞ்சு மார்க்கு, நூறு வரைக்கும் இருப்பவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக ப்ரொவைட் ஆகுங்க. அது மட்டுமே இல்லை, இன்னும் கம்மியாக அறுபது மார்க் எடுத்தவர்களை கூட கம்யூனிட்டி வைஸாக பிரித்து செகண்ட் சிவி லிஸ்ட்டு இவர்களுக்கு வெளியாகும். செகண்ட் சிவி லிஸ்ட்டில் நிறைய பேருடைய பெயர்கள் சேர்க்கப்படும். கிட்டத்தட்ட தமிழ்லேயே வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தகுதி தேர்வுலேயே எண்பத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இதனாலே வந்து பார்த்திங்கன்னா TRB PGTRB ஆசிரியர் பெருமக்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி செகண்ட் சிவி லிஸ்ட்டை ப்ரொசீட் பண்ணிகிட்டு இருக்காங்க. செகண்ட் சிவி லிஸ்ட்டு அதி விரைவில் உங்களுக்கு வந்துவிடும் மக்களே. ஸோ ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் பாஸ் பண்ணியிருக்காங்க. எல்லோருக்குமே வாழ்த்துக்கள். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சிவி லெட்டருக்கு வந்திருக்கு. ஸோ கண்டிப்பாக சிவி லிஸ்ட்டில் யாருக்கெல்லாம் பேர் வந்திருக்கோ அனைவரும் கண்டிப்பாக வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட்டு வருமா வருமா வருமான்னு கேட்குறீங்க சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறதுனால உங்களுக்காக தான் இந்த வீடியோ பதிவை நான் பண்ணுறேன். போன வாட்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எக்ஸாம் எல்லாமே பார்த்தீங்க. அப்போ முதல் சிவி லிஸ்ட்டு விட்டாங்க, செகண்ட் செலெக்ஷன் லிஸ்ட்டு ப்ரொஃபஷனலாக செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டாங்க. நீங்கள் ஏற்கனவே போய் வெப்சைட்லேயும் செக் பண்ணிக்கலாம், இது இருக்கும்.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேயே நடந்த எக்ஸாம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் சிவி லிஸ்ட்டு வந்திருக்கு. சில சப்ஜெக்ட்டுக்கு வந்திருக்கு, ஒரு சில சப்ஜெக்ட்டுக்கு வரலையே தவிர மேஜரான சப்ஜெக்ட்டுக்கு எல்லாத்துக்குமே செகண்ட் சிவி லிஸ்ட் வந்திருக்கு. சில சப்ஜெக்ட்டுக்கு தான் வரும் அப்படின்றதெல்லாம் சொல்ல முடியாது. எந்த சப்ஜெக்ட்டுக்கு வேணாலும் செகண்ட் சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக விடுவாங்க. ஓகேங்களா? அதில் டவுட்டே கிடையாது. இப்போ செகண்ட் சிவி லிஸ்ட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே வர காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆயிருப்பாங்க. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்குவா குவாலிஃபைடு இல்லை, not qualified இருப்பாங்க. சில பேர் வந்து சிவில் லிஸ்ட்டுக்கு அந்த சிவில் லிஸ்ட்டுக்கு போய் டிஸ்குவாலிஃபை ஆகிருப்பாங்க. ஸோ எப்படி சிவில் லிஸ்ட்டுக்கு போய் டிஸ்குவாலிஃபை ஆனாங்க அப்படின்றது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட கரெக்டான சர்டிஃபிகேட் இருக்காது. கரெக்டான சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரி டாக்குமெண்ட் எல்லாமே இருக்காது. அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா சிவில் லிஸ்ட்டுக்கு போயிட்டு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் ஆயிருக்காங்க. டிகிரியே இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து முடிக்காமல் இருந்திருப்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்க. இல்லை ஒரு டிகிரி மேலே சைமல்டேனியஸ் டிகிரி அப்படின்ற மாதிரி படிச்சிருந்தா கூட, ஸோ ஒரு டிகிரி படிக்கிறப்பயே இன்னொரு டிகிரி கரஸில் போட்டு படித்து அந்த ரெண்டு டபுள் டிகிரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அந்த மாதிரி டிகிரி படித்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் சேர்க்க போகிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரிஜெக்ஷன் லிஸ்ட்டில் போகிறதுனால அவங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு செகண்ட் சேவ் லிஸ்ட்டு கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் முதுகலை பட்டதாரியுடைய வேகன்சிஸ் உயர்த்தப்படுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நூறு சதவீதம் வேகன்சிஸ் கண்டிப்பாக உயர்த்த போகிறாங்க. இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கவலையுமே கிடையாது. கண்டிப்பாக வேகன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா உயர்த்த போகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு அப்படின்ற வேகன்சிஸை இன்னும் ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வேகன்சிஸாவது கண்டிப்பாக உயர்த்துவாங்க. அதில் நிறைய பேர்களுடைய விடுபட்ட பெயர்களுடைய பெயர்கள் இருக்கும் அப்படின்றத நம்ம நிச்சயமாக சொல்லலாம். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா TRB யில் தற்சமயம் வந்திருக்க மிக மிக முக்கியமான தகவல்களில் இதுவும் ஒன்று. ஸோ முதுகலை பட்டதாரியுடைய சிவி பட்டியல், சிவி தேதிகள் எல்லாமே இன்னும் ஒரு சில தினங்களில் வந்துடும். அவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சான்றிதழ் எடுத்துகிட்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்தை நீங்கள் போயிட்டு செக் பண்ண வேண்டியதாக இருக்குங்க. ஸோ நண்பர்களே, இந்த மாதிரி தகவலை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.